ஹே ஆல், அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹாப்பியாக, சந்தோஷமாக, பாசிட்டிவ் வைப்ஸோடு ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் உங்கள் டேவை. ஸோ நான் இன்றைக்கி வந்து என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, பீர்க்கங்காய் தாங்க. அடிக்கிற வெயிலுக்கு பீர்க்கங்காய், பொடலங்காய் இந்த மாதிரியான தண்ணி காய்கறியை வந்து யூஸ் பண்ணுங்கள். ஸோ அதோட தோலை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க, துவையல் செய்யலாம். ஸோ அன்றைக்கி நான் பீர்க்கங்காய் துவையல் தான் செய்ய போகிறேன். ஸோ அதுக்கு ஒரு கை கொத்த அளவுக்கு வந்து நான் சின்ன வெங்காயம் அதே சேம் அளவுக்கு வந்து வெள்ளை பூண்டும் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் உளுந்து, ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு அண்ட் ஒரு நாலஞ்சு வர மிளகா, ஒரு சின்ன துண்டு புளி அண்ட் ஒரு ஸ்பூன் ஆஃப் வந்து சீரகம் எடுத்திருக்கேங்க. இவ்வளோ தான் இன்க்ரீடியன்ட்ஸ். அதுக்கப்புறம் அதோட தோ நம்ம பீர்க்கங்காவோட தோல். ஸோ அதான் மெயின் இன்க்ரீடியன்ட். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பேனில் வ அடுப்பை பற்றி ஒரு பேன் வச்சுக்கோங்க. ஸோ பேன் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒரு ரெண்டு ஒரு ஒரு ஸ்பூன் ஆஃப் வந்து ஆயில் போதும். ரொம்ப ஆயில் தேவைப்படாது. ஸோ இதே ஆயிலில் தான் நான் எல்லாத்தையுமே வந்து வறுத்து எடுக்க போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு இந்த புளியை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க உளுந்து பருப்பு, that is கடலைப்பருப்பு, அப்புறமா காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் சீரகம், இது எல்லாத்தையுமே வந்து மொத்தமாக போட்டு வறு வறுத்து எடுத்துக்கோங்க. ஸோ இது வறுக்கும் போது நல்ல பொன்னிறமாக வறுத்து எடுக்கணுங்க. நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் ஐட்டமாக நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம், ஸ்லோ பண்ணிவிட்டு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பூண்டு அண்ட் வந்து சின்ன வெங்காயம் இருக்கு இல்லையா, ஸோ இது ரெண்டுத்தையும் நல்லா வந்து சாட்டே பண்ணிக்கலாம். நல்லா சுருண்டு வர அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதையும் நல்ல ஒரு ஒரு பிளேட், ஒரு அகலமான ஒரு பிளேட் எடுத்து அதில் வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ இது ரெண்டுத்தையுமே இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க பருப்பும் சரி, இப்போ இந்த வெங்காயம் அண்ட் பூண்டும் வந்து நம்ம வந்து ஆற விடணும். ஸோ நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு எடுத்து எடுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இந்த தோல் இருக்குது இல்லையா, ஐ மீன் இந்த பீர்க்கங்காய் தோலை வந்து நல்லா வந்து அதே மாதிரியே கொஞ்சம் சுருள்ற அளவுக்கு வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து பருப்பு இருக்கு இல்லையா, அந்த பருப்பு, வெங்காயம் அண்ட் பூண்டு அண்ட் கொஞ்சமாக சால்ட் போட்டு புளியும் ஒரு துண்டு எடுத்து வச்சோம் இல்லையா, அதை மொத்தமாக போட்டு நான் அரைச்சி எடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து இப்போ இந்த தோலை வந்து பேட்ச் பேட்சாக போட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி நீங்கள் அரைச்சி எடுத்தால் போதும். ஸோ இதை நீங்கள் வேணும்னா தாளிச்சிக்கலாம். இப்போ நான் இன்றைக்கி ரைஸுன்றதுனால நான் தாளிக்க போகிறதில்ல. இன்கேஸ் நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தின்னா தாளிச்சிக்கோங்க. ஸோ நான் ஒயிட் ரைஸோட அப்படியே நீங்கள் போட்டு சாப்பிட்டீங்கன்னா கூட சூப்பராக இருக்கும். மேலே கொஞ்சமாக நல்லெண்ணெய் மட்டும் ஒரு ரெண்டு சொட்டு ஊ போட்டுக்கோங்க. போட்டு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. புளிப்பாகவும் இருக்கும். அட் the same time அந்த பருப்போட டேஸ்ட்டெல்லாம் சேர்ந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் ரொம்ப ரொம்ப ஹெல்த்திங்க. இதை தெரியாமல் நிறைய பேர் இருக்கீங்க. So please try this at your home and comment பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.